ஏழு மலையானே எங்கள் சீனிவாசனே, குங்கும நாயகியின் நாயகியின் நெஞ்சில் நிறைந்த கோவிந்தனே. ஏழு மலையானே எங்கள் சீனிவாசனே, குங்கும நாயகியின் நாயகியின் நெஞ்சில் நிறைந்த கோவிந்தனே. மார்கழி மாதத்திலே எழுந்தோம் காலையிலே, மார்கழி மாதத்திலே எழுந்தோம் காலையிலே, நினைத்தோம் உன்னை கோவிந்தா கோவிந்தா உன் எண்ணத்தில் எங்களை வையப்பா. ஏழு மலையானே எங்கள் சீனிவாசனே, குங்கும நாயகியின் நாயகியின் நெஞ்சில் நிறைந்த கோவிந்தனே. பசுனை ஒழுகுகின்ற பண்டங்கள் செய்து வைத்து, பசுனை ஒழுகுகின்ற பண்டங்கள் செய்து வைத்து, பாடியே உன்னை அழைத்தோம் கோவிந்தா பரந்தோடி நீ வர வேண்டும். ஏழு மலையானே எங்கள் சீனிவாசனே, குங்கும நாயகியின் நாயகியின் நெஞ்சில் நிறைந்த கோவிந்தனே. பாலெடுத்து பானையிலே பக்குவமாய் வெல்லம் சேர்த்து, பாலெடுத்து பானையிலே பக்குவமாய் வெல்லம் சேர்த்து, செய்தோமே இனிப்பு பொங்கலை கோவிந்தா உன் பொற்பாத தரிசனம் தாப்பா. ஏழு மலையானே எங்கள் சீனிவாசனே, குங்கும நாயகியின் நாயகியின் நெஞ்சில் நிறைந்த கோவிந்தனே. மிளகு பொங்கலின் வாசம் ஏழுலகும் மணக்குதப்பா, மிளகு பொங்கலின் வாசம் ஏழுலகும் மணக்குதப்பா, எழுந்திரு எழுந்திரு கோவிந்தா கோவிந்தா நீ எழுந்தால்தானே எங்களுக்கு நன்மை. ஏழு மலையானே எங்கள் சீனிவாசனே, குங்கும நாயகியின் நாயகியின் நெஞ்சில் நிறைந்த கோவிந்தனே. மார்கழி மாதத்திலே அந்தி சாயும் நேரம் வரை சேவை செய்தோமே கோவிந்தா கோவிந்தா. பொன்னும் பொருளும் தந்து உன் கண்களில் கருணை பொங்க வரம் தர வேண்டும் அப்பா கோவிந்தா. விடிந்தவுடன் மீண்டும் உன்னை காண வருவோம்.
ஏழு மலையானே எங்கள் சீனிவாசனே, குங்கும நாயகியின் நாயகியின் நெஞ்சில் நிறைந்த கோவிந்தனே எங்கள் நெஞ்சில் நிறைந்த கோவிந்தனே எங்கள் நெஞ்சில் நிறைந்த கோவிந்தனே.